Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோ இல்லாமல் Tnpsc குரூப் ஃபோர் போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய தமிழ் பாடத்திட்டத்திலேருந்து முக்கியமான பத்து கேள்வி பதில்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ தினசரி பத்து கேள்வி பதில்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த வீடியோஸை பாருங்கள். இது போட்டித் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தனது கல்லறையில் பொறிக்க செய்தவர் யார்? Caldwell, Thiruvika, Kavimani, G U Pope. சரியான விடை ஜியு போப். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுவது? ஆப்ஷன்ஸு நன்னூல், தொன்னூல் விளக்கம், சதுரகராதி, அகத்தியம். சரியான விடை தொன்னூல் விளக்கம். திருக்காவலூர் கலம்பகம் படைத்தவர்? Veeramamunivar, Caldwell, G U Pope, Puvesa. சரியான விடை வீரமாமுனிவர், ஆப்ஷன் ஏ. ஐக்கிய நாடுகள் சபையின் விருது எந்த ஆண்டு பெரியாருக்கு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆப்ஷன் பி. மெய்ஞான புலம்பல் என அழைக்கப்பட்டவை? திருமூலர் பாடல்கள், பத்திரகிரியார் பாடல்கள், காடுவெளி சித்தர் பாடல்கள், அகத்தியர் பாடல்கள். ஸோ சரியான விடை பத்திரகிரியார், ஆப்ஷன் பி. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர்? ஆப்ஷன் ஏ பாவாணர், பெருஞ்சித்திரனார், வாணிதாசன், முடியரசன். சரியான விடை ஆப்ஷன் ஏ பாவாணர். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என மணமக்களை வாழ்த்தியவர்? கண்ணதாசன், வாணிதாசன், சுரதா, திருவிக்கா. ஆப்ஷன் சி சரியான விடை சுரதா. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லை என பாடியவர்? மருதகாசி, உடுமலை நாராயணகவி, பட்டுக்காட்டை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், கண்ணதாசன். சரியான விடை ஆப்ஷன் ஏ மருதகாசி. விடிவெள்ளி என அழைக்கப்படும் கவிஞர்? ஞானக்கூத்தன், மு மே மேத்தா, கல்யாண்ஜி, ஈரோடு தமிழன்பன். சரியான விடை ஆப்ஷன் டி ஈரோடு தமிழன்பன். அரை நாழிகை என்பது எத்தனை மணித்துளிகளை கொண்டது? பத்து நிமிடம், பன்னிரெண்டு நிமிடம், இருபத்தி நான்கு நிமிடம், முப்பது நிமிடம். சரியான விடை ஆப்ஷன் பி ப பன்னிரெண்டு நிமிடம். ஸோ உங்களுக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பத்து கேள்விகள் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே புது பாடத்திட்டத்திலேருந்து தயாரிக்கப்பட்டது. ஸோ இதே மாதிரி தினசரி பத்து கேள்விகள் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோஸ் ரொம்ப நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். குரூப் ஃபோர் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.